வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி மூணாவது வாரம் தான். இன்றைக்கும் கொஞ்சம் வேலை இருக்குதாங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாமி கும்பிட்ற வேலை இருக்குது. அது இல்லாமல் கோவிலில் பொங்கல் வைக்கிற வேலை இருக்குது. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வடிச்சிட்டு மிளகாகிளி சாம்பார் தான் வச்சுருக்கேன். பசங்க வந்து காய் சாம்பார் நிறைய வாட்டி வச்சிட்டிங்கம்மா, நீங்கள் மிளகாகிளி சாம்பார் வைங்க, ரொம்ப நாளான மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அதனால் மிளகாகிளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக இல்லாமல் தண்ணியாக வச்சிருக்கேன். அது தண்ணியாக வச்சா சூப்பராக இருக்கும் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சு உப்பு மிளகாய் தூள் மஞ்சள் தூள் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துட்டேன். நல்லா தான் வந்திருக்கு. முட்டை புது முட்டைன்றதுனால தோல் உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் நேற்று வடை மாவு எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதில் சுட சுட நல்லா கிறிஸ்பியாக வடை சுட்டு வச்சிருக்கேன். அப்புறம் இட்லி பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு தான். நான் மோஸ்ட்லி டிஃபன் எடுத்து போட மாட்டேன். ஏன்னா எப்போ பாரு இட்லி, தோசை, பொங்கல், ரவா உப்புமா இது மாதிரி தான் இருக்கும்ன்றதால நான் ரொம்ப போட மாட்டேன். அப்புறம் கையோடய பார்த்தீங்கன்னா கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஜன்னல்லாம் கழுவி எடுத்துட்டு சாமான்லாம் கழுவி எடுத்துகிட்டு கிச்சன் கே கேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பூஜை வேலையெல்லாம் வரும். கூடவே உங்களுக்கு ரொட்டீன் ரொட்டீன் ஒர்க்கும் வரும். கண்டிப்பாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுக்க வேண்டியிருக்கு வீடியோலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு துணியெல்லாம் துவச்சி காய போட்டுட்டு மொத்தமாக உங்களுக்கு நான் எடிட் பண்ணி மதியம் போல் எப்பயும் போல் நான் போட்டுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லஞ்ச் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.